நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். Twenty four News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் மாநில இளைஞரணி செயலாளர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பத்தூர் சார் ஆட்சியர் அலுவலக விளையாட்டு மைதானத்தில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே கையுந்து போட்டிகள் திருப்பத்தூர் நகர செயலாளர் எஸ் ஆர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார்கள். உடன் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வெங்கடேசன் திருப்பத்தூர் தொகுதி பார்வையாளர் வேலூர் ரமேஷ் மாவட்ட துணை செயலாளர் டி கே மோகன் பொதுக்குழு உறுப்பினர்கள் ரகுநாத் அரசு ஜோதி ராஜன் திருப்பத்தூர் நகர மன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேசன் நகர மன்ற துணைத் தலைவர் சபிஉல்லா மற்றும் நகர மன்ற உறுப்பினர்கள் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் நகர விளையாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Twenty four News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி ஆஞ்சி.